அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நியாயத்தை அறிந்து அவருடைய வார்த்தையின்படி நீ நடந்து கொள்வாயாக. இந்த பூமிக்குரியவைகளை அல்ல, நம் தேவனுக்குரியவைகளை, மேலானவைகளை, பரலோக ராஜ்யத்துக்குரியவைகளை ஏ நாடுவாயாக. நம் தேவனுடைய வருகை இதோ மிக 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 சமீபமாயிருக்கிறதே. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இதோ சீக்கிரமாய் வருகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகலதரபோ ஷபார ஹந்து ரீமனகதரபோ தியாலதர ஹந்தர மாக்கது ரீமனகதலபோ ரீமனகாலதர மாது ரீஹந்தர பாது ரீமனகதலபோ நீ மானகதரபோ ஷபார ஹுந்தர ஹாது ரீமனகதலபோ நீ மனகலதர போக்கர ஹந்துரி மனகதல போக்கம நகதுரி ஹாலதரபோ தீமனகோலதர போஷபர ஹந்துரி ஹாலதரபோ தீமனகலதர போஷபர ஹந்துர மோனகதி ரிபிக்கபரகதலபோ திஹாந்தலகதன போக்கப தூனி மனகதலபோ ரீமானகதரபோ துரிஹந்தலகதர போக்கது ரீமனகதலபோ. நீ ஏன் இன்னும் என்னை அறியாமல் சங்காரமாகி கொண்டிருக்கிறாய்? ரீமனகோலதரஹா துரீஹந்தலகதரபோ தீமனகதலபோ துரீஹந்தலகதலபோ. காலத்தை எனக்கென்று பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக. நிகாலதர ஹந்துரி மனகதலபோ துரி மனகதலபோ. ஆகாயத்தில் உள்ள நாரை முதலாய் என் வேலையை அறிந்திருக்கிறதே. காட்டு புறாவும் கொக்கும் தகைவலான் குருவியும் தன் காலத்தை அறிந்திருக்கிறதே. நீ வானகதரபோ துரிஹரதரபோ. என் ஜனமாகிய நீயோ என் நியாயத்தை அறியாதிருக்கிறாயே. ரீமனகோலதர ஹந்துரி மனகதலபோ ரீமனகாலதர ஹந்துரி மினிதி ரிமிஷபக்கனோகனகதரமோ ரிஹாலதர ஹந்துரி மனகதலபோ. மேற்கே மேகம் எழும்புகிறதை காணும்போது மழை வரும் என்று சொல்லுகிறாயே. தெற்கே தென்றல் அடிக்கிறதை காணும் பொழுது உஷ்ணம் உண்டாகும் என்று சொல்லுகிறாயே. பூமியின் தோற்றத்தையும் வானத்தின் தோற்றத்தையும் நிதானிக்கிற நீ ரீமானகதரமோ கமானகதரமோ ரீமனகலதரமோ ஷபாரகதுரிஹான் துரிமனகதரமோ இந்த காலத்தை குறித்தோ நிதானியாமல் இருக்கிறாயே. ரிஹாலதரமோ கமனகந்துரி மனகதலமோ ரீமோலதரமோ ஷம கமனகதுரியாலதரமோ. காலத்தை எனக்கென்று பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக. இந்த பூமிக்குரியவைகளை அல்ல, எனக்குரியவைகளை, மேலானவைகளை, பரலோக ராஜ்யத்துக்குரியவைகளை ஏ நாடுவாயாக. ரீமனாலதரபோ ஷபாரஹந்துரிமனகாலதரபோ தீமனகாலதரி ஹந்துரிமனகதரபோ. எனக்கு பிரியமில்லாதவைகளை விட்டு விலகுவாயாக. தீமனகாலத நகந்து நீமனகதலபோ ஷபரகதரபோ. உன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்டாதே, உன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்டாதே, உன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்டாதே. ரிமானதரபோ ஷபரகதுரிஹாந்தரபோ. இந்த பூமியிலே கிருபையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற என்னை நீ அறிந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்டுவாயாக. ரீமனாலதர ஹந்துரி மனகதலபோ துராமனகதரபோ ரீமினிகலகதர ஹந்துரி மனகதலபோ. உன் ஆத்துமாவை பொறுமையுடன் காத்துக் கொள்ளுவாயாக. ரிமானதரபோ ஷபரகதரபோ. எல்லாவற்றையும் எனக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவாயாக. ரீமனாலதர ஹந்துரி மனகதரபோ. இடைவிடாமல் என்னை ஆராதிப்பாயாக, இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை மிக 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 சமீபமாக இருக்கிறது. இந்த பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளை, நம் தேவனுக்குரியவைகளை, பரலோக ராஜ்யத்துக்குரியவைகளையே நீ நாடுவாயாக. தேவனுடைய நியாயத்தை அறிந்து அவருடைய வார்த்தையை உட்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி நடந்து கொள்வாயாக. ஆகாயத்திலுள்ள நாரை முதல் அவருடைய வேலையை அறிந்திருக்கிறது. காட்டு புறாவும் கொக்கும் தகைவலான் குருவியும் தங்களுடைய காலத்தை அறிந்திருக்கிறது. என் ஜனமாகிய நீயோ என் நியாயத்தை அறியாதிருக்கிறாயே என்று இன்று தேவன் உன்னை பார்த்து கேட்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, காலத்தை தேவனுக்கென்று நீ பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக. மேலானவைகளை, தேவனுக்குரியவைகளை நாடுவாயாக. ஒருபோதும் உன் ஞானத்தை குறித்தோ, உன் பராக்கிரமத்தை குறித்தோ, உன் ஐஸ்வர்யத்தை குறித்தோ ஒருபோதும் மேன்மை பாராட்டாதிருப்பாயாக. பூமியிலே கிருபையும் நியாயத்தையும் நீதியும் செய்கிற நம் தேவனை அறிந்திருக்கிறதை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. அதிலே நம்முடைய தேவன் பிரியமாயிருக்கிறாரே. அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுக்கு பிரியமில்லாதவர்களை விட்டு விலகுவாயாக. பொறுமையோடு உன் ஆத்துமாவை காத்து கொள்வாயாக. எல்லாவற்றிலையும் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவாயாக. இடைவிடாமல் நம் தேவனை ஆராதிப்பாயாக. இடைவிடாமல் ஜெபத்திலே தரித்திருப்பாயாக. இதோ உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்திற்கு நம் தேவனோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. இதோ சீக்கிரமாய் வருகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் இருக்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே அப்பா ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி அப்பா உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலா இருக்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமானகதர போபலகாது ரீமனகந்தலகதலபோ தீமனகலதர போஷப ரகுந்தரகதர போகப லகுதுனிஹானதனமோ தீமனகலதர போஷப லகுந்தனகதன மோகப தியாலதல போது ரீமனகதலபோ ரீமோக்க பாரகதரிஹாந்து ரீமனகதலபோ ரீமனகலதர போஷப ரகுந்தரகதர போக்கப ரகுதுரி மனகதலபோ ரீமானகதர போக்கப ரகது ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரஹந்து ரீமனகதலபோ நீமனகலதர போஷப ரகுதுர மானகதிரிஹந்து ரீமனகதலபோ துரீமனகதலபோ நீமாக்கப லகந்தனகதன மோக்கப லகலதல போஷப ரகுது ரீமனகதல போகது ரீமனகதலபோ நிஹாலதல போஷப ரஹந்து ரீமனகதலபோ தீகராதுர போர துரிஹந்தரகாது ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகதலபோ. என் ஜனங்களோ என் நியாயத்தை இன்னும் அறியாதிருக்கிறார்களே, அறியாமையினால் சங்காரம் ஆகிறார்களே என்று ராஜா ரீமராதர மோக்கபரகதரமோ ரீமநாகலதலமோ துரீமனகதரமோ உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு தகப்பனே ரீமநாரதரமோ உம்முடைய நியாயத்தை அறிந்து ராஜா உம்முடைய வார்த்தையை உட்கொண்டு தகப்பனே அதன்படி நடக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்படப்பா. நீர் விரும்புகிற பாதையில் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ஆகாயத்தில் உள்ள நாரை முதலாய் தன் வேலை அறிந்திருக்கிறது. காட்டுப்புறாவும் கொக்கும் தகைவலான் குருவியும் தங்களுடைய காலத்தை அறிந்திருக்கிறது. என் ஜனங்களோ என் நியாயத்தை அறியாதிருக்கிறார்களே என்று தகப்பனே உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு தகப்பனே ரீமனாலதர ஹந்து ரீமனகதரமோ பூமியிலே கிருபையும் நியாயத்தையும் நீதியும் செய்கிற தகப்பனே உம்முடைய நியாயத்தை அறிந்து ராஜா உம்மை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய் ரீமனாலதரபோ ஷபாரஹா துரீமனகதலமோ ரீமினீதரகந்தரமோ இந்த கடைசி காலத்தை அறிந்த பிள்ளைகளாய் காலத்தை உமக்கென்று பிரயோஜனப்படுத்துகிறவர்களாய் ஒருபோதும் தங்களுடைய ஞானத்தை குறித்தோ பராக்கிரமத்தை குறித்தோ ஐஸ்வர்யத்தை குறித்தோ மேன்மை பாராட்டாதபடிக்கு தகப்பனே உம்மை அறிந்திருக்கிறதை குறித்து உம்முடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற பிள்ளைகளாய் ஒருபோதும் அப்பா பரிசுத்தாவியானவராய் உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு தகப்பனே ரீமநாலதர ஹந்து ரீமனகதரமோ தீமானதரமோ ஷபரஹந்து ரீமனகதரமோ ரீமாக்கமோ ரஹந்து ரீமனகதரமோ உமக்கு பிரியமில்லாதவர்களை விட்டு விலகி தகப்பனே ரீமனாலதரஹா துரீமக்கமனகதரபோ. பொறுமையோடு தங்கள் ஆத்துமாக்களை காத்து கொண்டப்பா எல்லாவற்றிலையும் உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தி தகப்பனே, இடைவிடாமல் தகப்பனே உம்மையே ஆராதித்து உம்மையே நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளாய் ரீமனாலதரஹா ஷிகலகதுரி ஹந்துரி மனகதரபோ ரீமானதரபோ துரி மக்கனகந்தனமா தீஷபரதரபோக்கமன குந்துரி மனகதலமோ தியானதர பாஷபரகதரமோ ரிகிரி மாக்கமனகந்தலமோ தீமனகலதர போஷபரதர போக்கபர குந்துரி மனகதலமோ தீமனகலதர போஷபனி ஹந்துனி மினி ஆனது நீமே கபனகதலமோ ரியாலதர போதுரி ஹந்தரமோ. ஒருபோதும் உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு ரீமலகாலதர போதுரி ஹந்தரமோ. நீர் விரும்புகிறபடி தகப்பனே இந்த பூமிக்குரியவைகளை அல்ல, அழிந்து போகிற இந்த பூமிக்குரியவைகளை அல்ல தகப்பனே, மேலானவைகளாகிய உமக்குரிய தகப்பனே பரலோகத்து ராஜ்யத்துக்குரியவைகளையே நாடுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராகப்பா. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிற தகப்பனே, இந்த கடைசி கால அப்பா எல்லா தீமைகளுக்கும் விலக்கி தகப்பனே கிருபையாய் உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்துக் கொள்ளுவீராகப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்வீராக. உம்முடைய பாதுகாக்கிற கரத்தை ஒரு விசையாய் நீட்டுவீராக தகப்பனே. இது கடைசி காலம் என்பதை, இந்த அடையாளங்கள் அத்தனை உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே உம்முடைய வார்த்தையின்படி நடந்தேறுகிறதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. உம்முடைய வருகையை விசுவாசிக்கட்டும் தகப்பனே, உம்மையே நோக்கி பார்க்கட்டும் அப்பா. இடைவிடாமல் உம்மை ஆராதிக்கிற தேசங்களாய், இடைவிடாமல் உம்முடைய வார்த்தையை தியானிக்கிற தேசங்களாய், இடைவிடாமல் உம்மை நோக்கி ஜெபிக்கிற தேசங்களாய், குடும்பங்களாய், ஆத்துமாக்களாய், திருச்சபைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ஒரு விசையாய் தகப்பனே அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவன் அல்லவா? உணர்வில்லாதபடிக்கு மனக்கண்கள் குருடாயிருக்கிற பிசாசின் பிடியில் சிக்குண்டு தவித்துக் கொண்டிருக்கிற அறியாமையினால் சங்காரமாகி கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களை என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் தகப்பனே கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. ஹல்லேலூயா. ரீமா நாதர போஷபரக தூரியாந்தரகதரபோ. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாமல் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள தகப்பனே ஒரு தகப்பனே உயிர் மீட்சி உண்டாகட்டும் அப்பா. உயிரடைவார்களாக, உம்மை அறிந்து கொள்வார்களாக. உம்மை புறக்கணித்தது போதும், உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது போதும் தகப்பனே.
உம்மை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ராஜா நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற பிள்ளைகளாய் பரலோக ராஜ்யத்திற்குரியவர்களாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை செய்வீராக. இனி காலம் செல்லாதே அப்பா. இதோ கடைசி நொடிகளில வந்து நிற்கிறோமே தகப்பனே. ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள இன்னமுமே அறிந்து கொள்ளாமல் இருக்கிற உணர்வில்லாத இருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள தகப்பனே உணர்வு உண்டாகட்டும் அப்பா. உம்முடைய நாமத்தினாலே குருடாயிருக்கிற கண்கள் திறக்கப்படட்டும் அப்பா. உம்முடைய வெளிச்சம் அப்பா ஒவ்வொரு தேசங்களிலும் ஆத்துமாக்களிலும் குடும்பங்களிலும் பிரகாசிக்கட்டும் தகப்பனே. சகல விதமான இருளின் ஆதிக்கங்களும் மாறி தகப்பனே உம்முடைய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே ராஜா. தகப்பனே, உம்முடைய வருகை உம்மை சந்திக்க தகப்பனே உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாய் உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.